வெங்கடேச நீர் மருத்துவத்தை பின்பற்றி வாழும் உலக மக்களுக்கும் என் மாணவர் அந்த புத்தகத்தினுடைய 19வது பாடம், புத்தகத்தினுடைய 19வது பாடத்தில் என்ன நடக்கிறது, உடல் சுத்தமாகும் பொழுது என்ன நடக்கிறது என்பதை உங்களுக்கு சொல்ல வேண்டும். அதை நீங்கள் பொறுமையாக கேட்டு நீங்கள் புரிந்து கொள்ளலாம். 19ஆம் பாடத்தில் குவாலிட்டி ஆஃப் லைஃப் என்ற புத்தகம் இருக்கிறது. இதை CS பிள்ளை என்ற ஒரு ஆராய்ச்சியாளர் உடம்பை சுத்தம் செய்கின்ற பொழுது என்ன நடக்கும் என்பதை தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். அதை நீங்களும் புரிந்து கொண்டு நீங்கள் இந்த நீர் மருத்துவத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்று வெங்கடேசன் குறிப்பிடுகிறார். வெங்கடேசன் என்ன சொன்னார் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிவிடுகிறேன். ஆகிய தமிழாக்கம் வாழ்க்கையின் தத்துவம் இருக்குது. Is essentially a force. When the body is no more able to sustain this force, death occurs. இப்படி தான் அது தொடங்குது. இதனுடைய தமிழாக்கத்தை நான் சொல்லிடுறேன், சரியா? ஆக உயிர் என்பது ஒரு சக்தி. உடல் அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது சாவு ஏற்படுகிறது. உடல் என்பது ஒரு சக்தி. உடல் அந்த சக்தியை தாங்க முடியாத பொழுது சாவு ஏற்படுகிறது. வாழ்க்கையின் தராதரம் உடலின் நிலையை பொறுத்தது. நம் உடலின் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ளும் இயற்கையை புரிந்து கொண்டு அதை நாம் தடுக்காமல் இருக்க வேண்டும். உடல் உயிரை காப்பாற்றி வைத்துக் கொள்ளுமாறு பார்த்து கொள்ள வேண்டும். நம் உடல் நமது சொந்த டாக்டராக இருக்கிறது. இந்த உடல் பல இயந்திரங்களின் கட்டமைப்பு. இவற்றை உணவிலிருந்து கிடைக்கிறது. உணவுடன் பல பொருட்கள் நாம் உடல்கிறோம். இந்த விஷங்களை அவ்வப்போது வெளியே கடுமையான விஷங்கள் உடல் உடனடியாக வாந்தி மூலமாகவோ வயிற்றுப்போக்கு மூலமாகவோ முடிந்தால் வெளியேற்றுகிறது. இந்த விஷங்கள் உடனடியாக வெளியேற்றப்படாவிட்டால் அவை உடலில் சேர்ந்து விடுகின்றன. இவை கல்லீரல், கிட்னிகள், கணையம் ஆகியவற்றில் தங்கி அவற்றின் செயல்திறனை பாதிக்கின்றன. உணவை அடிக்கடி உண்ணுவது சீரண உறுப்புகளை அதிகமாக வேலை செய்ய செய்கிறது. இதனால் உடல் தன்னிடம் சேரும் விஷப்பொருள்களை வெளியேற்றுவதில் தாமதமோ தடங்களோ ஏற்படுகிறது. விஷப்பொருள் உடலில் விஷப்பொருள்களை இரண்டு வழி உடலில் சேர்ந்த இரண்டு வழியில் வெளியேற்றலாம். நல்லா புரிஞ்சுக்கணும். உடல் அவ்வப்போது வாந்தி மூலமாகவோ பேதி மூலமாக முடிந்தால் வெளியேற்றுகிறது. நாம் அந்த தேங்கி இருக்கிற விஷப்பொருளை நாம் எப்படி வெளியேற்றலாம்?
உடலில் சேர்ந்துள்ள விஷப்பொருள்களை 2 வழிகளில் வெளியேற்றலாம். முதலாவது அடிக்கடி உணவு உண்ணாமல் இருப்பது. அடிக்கடி உணவு உண்ணாமல் இருப்பது. இன்றைக்கி பாருங்க, 50 முறை உணவு சாப்பிட்றவங்க தான் இருக்கான். இந்த 3 வேளை உணவு சாப்பிட்றது எவன் கண்டுபிடிச்சான்னு தெரில. 2 வேளை உணவு சாப்பிட்றான், எப்படி எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. ஒரு வேளை உண்பான் யோகி என்று சொன்னானே, அது எப்படி கண்டுபிடிச்சான்னு தெரியல. ஏன்னா உடம்பு காற்றால் கொழுத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. தடிவரிசை விளையாட்டு தடியை போல் ஒல்லியாக ஆரோக்கியத்தில் மிக்கவராகவும் இடுப்பு சிரித்து மார்பு பெருத்தவராகவும் கோயில் சிலை போன்று இருக்க வேண்டும். உடலின் மொத்த ஆரோக்கியத்தையும் விண்வெளி தத்துவத்தையும் மையன் என்பவன் இந்த கட்டடக்கலை அப்படியே ஒரு மனித தரையில் படுத்திருப்பது கோயில்கள் வடிவமைக்கப்பட்டன. இதெல்லாம் மையன்தான் செய்தான். சோதிட சாஸ்திர அடிப்படை வாஸ்து சாஸ்திரம் என்பார்கள். வாஸ்து என்பது விண்வெளி அடிப்படையாக கொண்டது. விண்வெளியில் எப்படி வீடு கட்ட வேண்டும் அடிப்படை. பூமியும் விண்வெளியில் தான் வேண்டும். பூமியும் விண்வெளி தான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். பூமியில வீடு கட்டினால் விண்வெளி தான், பூமி அற்ற கட்டினாலும் விண்வெளி தான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்த கட்டட அமைப்பு நமக்கு தேவை. ஆக தமிழின் ஒரு பகுதி தான் சமக்கிருதம். இது சித்தர்களை அழைக்கின்ற மொழியாக இருந்தது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இயமம், நியமம், ஆதனம், பிரணயாமம், பிரத்யாகாரம், தாரணம், தியாமா, சமாதி இதெல்லாம் சித்தர்கள் செய்தார்கள். அவர்களை கூப்பிடுவதற்காகத்தான் சமக்கிருதம் பயன்பட்டது. தமிழின் ஒரு பிரிவு தான் சமக்கிருதம். சமக்கிருதம் என்றால் திருந்திய வழியில் செய்யப்பட்டது என்று பொருள். கடுமையாக இருந்ததை எளிமையாக கொண்டு வருதல் என்று பொருள். திருந்திய வழியில் செம்மைப்படுத்த வழியில் என்று பொருள். சமம் என்றால் சமம், கிருதம் என்றால் செய்தல், சமக்கிருதம் என்றால் சமம் செய்யப்பட்டது என்றுதான் பொருள், வேறு ஒன்றுமே இல்லை. சமக்கிருதம் என்றால் சமம் செய்யப்பட்டது, திருந்திய வழியில் செய்யப்பட்டது, திருத்தி அமைக்கப்பட்டது என்றுதான் பொருள். சமக்கிருதம் என்று சொன்னால் அவ்வளவுதான். ஆக தமிழ் என்பது கடுமையாக இருந்த மொழி. பிரணவ வேதம் கடுமையான சொல், ஐந்திர வல்லமை கடுமையான தமிழ் இலக்கண குறிப்புகளை உடையது என்று புரிந்து கொள்ள வேண்டும். நமது முன்னோர்கள் ஏகாதசி, அமாவாசை, கார்த்திகை, சஷ்டி, ஏகாதசி, அமாவாசை, கார்த்திகை, சஷ்டி போன்ற நாட்களில் உண்ணா நோன்பு ஏற்படுத்தியது இதனால்தான். உடலில் சேர்ந்துவிட்ட விஷயத்தை ஏற்படுத்துவதற்குத்தான், உடலில் ஏற்பட்ட விஷயத்தை வெளியேற்றுவதற்குத்தான் நமது முன்னோர்கள் அமாவாசை, கார்த்திகை, சஷ்டி ஏகாதசி, அமாவாசை, ஏகாதசி, கார்த்திகை, சஷ்டி பல நோன்புகளை அவர்கள் கடைபிடித்தார்கள். உடலில் சேர்ந்துவிட்ட விஷயத்தை வெளியேற்றுவதற்கு தான் கடைபிடித்தார்கள். உண்ணா நோன்பு என்பது மாறி கைப்படாத இட்லி, கைப்படாத சட்டினி, கைப்படியாத வேற ஏதோ இப்படி சாப்பிட்ருக்குறாங்க. ஆக தப்பு எல்லாருமே. இப்போ மீண்டும் சித்த உருவாக்க வேண்டும். தமிழகத்தை நாம் கல்வியை உருவாக்க வேண்டும். சித்தர்கள் சொல்லுகின்ற வெங்கடேசன் என்கின்ற விஞ்ஞானி, விண்வெளி விஞ்ஞானி சித்தர் வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி சொல்லக்கூடிய கருத்து நாம் குருகுல கல்வியாக மாற்றுகின்றோம். இப்போ வெங்கடேசர் நீர் மருத்துவம் என்கின்ற குருகுல கல்வியை தமிழகம் எங்கும் கொண்டு வருவதற்கான முயற்சி நடைபெற்று வருகிறது. ஆர்வம் உள்ளோர் வருடத்திற்கு 2 பயிற்சியோ அல்லது 3 பயிற்சியோ தங்கள் தோட்டத்தில் பயன்படுத்துவதற்கு கொடுத்தால் நலமாக இருக்கும். வருடத்திற்கு 2 நாள் அல்லது 3 நாள், 6 மாதத்திற்கு ஒரு பயிற்சி, வருடத்திற்கு 2 பயிற்சி, ஒரு 2 நாள் அல்லது 3 நாட்கள் வரும். ஆகினால் இந்த பூமியை நாம் சித்தர் பூமியாக கொண்டு வர வேண்டும், சித்தர் கொள்கைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். தொடர்பு கொண்டு நாம் முன்னேற வேண்டும், வேறு வழியே இல்லை. நம் வைரம்தான் ஆரோக்கியம் என்கிற வைரம்தான் முக்கியம். அதற்கு நல்ல பழக்க வழக்கத்தை பின்பற்ற வேண்டும். தீய பழக்கத்துக்கு எதிரானது நல்ல பழக்கம் என்று விவேகானந்தர் சொல்லுவார். நாம் சாப்பிடுகின்ற அனைத்துமே தீய பழக்கம்தான். காப்பி தொடங்கி அனைத்து வகையான உணவுகளும் நம் உடம்பை கெடுத்து விடுகின்றன. அவை அந்த அந்த விஷத்தை உள்வாங்கி உடல் அவ்வப்பொழுது வாந்தியின் மூலமாக, பேதியின் மூலமாக முடிந்தால் வெளியேற்றுகிறது. தொடர்ந்து உண்ணுவதால் வெளியேற்றுவதில் தாமதம் ஏற்படும், மரணம் ஏற்படுகிறது. இயற்கையான மரணத்திலிருந்து நோய் மரணம் வந்து விடுகிறது. இதனால் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. கொடிய விஷயங்கள் தங்குகின்ற பொழுது, கொடிய எண்ணங்கள், கொடிய விஷயங்கள் தங்குகின்ற பொழுது விஷயத்தை தீர்ப்பதற்கு போராடி நாம் தற்கொலை செய்து கொள்கிறோம். இப்படியெல்லாம் ஏற்படுகிறது. விஷம்தான் இதற்கு காரணம். பசி அமைதி அடைந்து விட்டால் நாம் மேன்மக்களாக விடுவோம். இது எளிமையானது, செலவு குறைவானது. எளிமையாக இருக்க வேண்டிய விஷயங்களை கடுமையாக சொல்லி நம்மை கெடுத்து விட்டார்கள் வெள்ளைக்காரர்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் சுதந்திரம் என்பது நம்மை தூய்மை செய்வதில் இருக்க வேண்டும். சுதந்திரம் என்பது நாம் சிந்திப்பதில் இருக்க வேண்டும். விடுதலை என்பது நமக்கு நானே விடுதலை, நமக்கும் ஆகாயத்திற்கான தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த யோகத்தை நீங்கள் பயில வேண்டும். யோகத்தை பயின்றால் உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், மனதுக்கான ஆரோக்கியம் கிடைக்கும். அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்ளும். இப்படியெல்லாம் அதில் முன்னேற்றுகிறது. கண்கள் தூய்மையாகின்றன, பற்கின்றன, நாக்கு தூய்மையாகிறது, இப்படியெல்லாம் ஏற்படுகிறது.
ஆக நாம் உடலில் உள்ள சேரும் விஷங்களை குறைக்கும் இன்னொரு வழி சமைத்த உணவை முடிந்தளவு ஒதுக்குவது, இயன்றவரை பச்சை காய்கறிகளை சாப்பிடுவது, கொட்டைகள் பழங்கள் முதலியவற்றை உண்ணவும். படிப்படியாக அசைவ உணவுக்காரர்கள் சைவ உணவிற்கும், சைவ உணவுக்காரர்கள் பச்சை காய்கறி உணவிற்கும், பச்சை காய்கறி உணவுக்காரர்கள் வெறும் பழ உணவுக்கு நீங்கள் வர வேண்டும். இயற்கை உணவு முறையை மேற்கொள்ளும் பொழுது 2, 3 அல்லது 4 மாதங்களில் விஷம சாந்தி என்று நச்சு அதாவது என்ன சொல்ல, நச்சு பாய்சன் ரெஸ்ட் பீரியட்னு சொல்லுவாங்க. பாய்சன் அமைதி அடைதல், ரெஸ்ட்னு அமைதின்னு பேர். எலிமினேஷன் பீரியட், பாய்சன் எலிமினேஷன் பீரியட்னு சொல்லுவாங்க. அந்த பாய்சன் எலிமினேஷன் பீரியட் அல்லது விஷம சாந்தி அல்லது நச்சு வெளியேறி அமைதி அடைதல் என்று பொருள். எப்படி வச்சுக்கலாமா? சரி. இது பழைய விஷப்பொருள்களை வெளியேற்றுவதற்கு காண்பிக்கும் நோய் போன்ற அறிகுறியாகும். கைகாலில் சிறு புண்ணு ஏற்படலாம், வாயில் காய்ச்சல் ஏற்படலாம். இப்படி சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுத்தி அந்த நோய் மாதிரி காட்டி அது வெளியேற்றிவிடும். இப்படி எல்லாத்துக்கும் இந்த அனுபவம் ஏற்படும். சரியா? இந்த காலத்தில் ஓய்வும் உபவாசம் தேவை. அப்படி அந்த நச்சுப் பொருளை வெளியேற்றுகின்ற பொழுது ஓய்வும் உபவாசம் தேவை. இந்த விஷமசாந்தி காலத்தில் உடல் தன்னிடம் சேர்ந்துவிட்ட பழைய விஷங்களை நீக்கி முடிந்தவுடன் உடல் புத்துணர்வு பெறுவது நீங்கள் உணர்வீர்கள். கடந்த காலத்தில் தம் உடல் ஏற்றுக்கொண்ட மருந்துகள், ஸ்டீராய்டு போன்ற பலமான ரசாயனங்கள், ஆன்டிபயாட்டிக், ஆன்டிவைரஸ் இன்ஜெக்ஷன் போன்றவை இந்த விஷமசாந்தி காலங்களில் உடலால் வெளியேற்றப்படுகின்றன. பல விஷமசாந்தி காலங்கள் தேவைப்படலாம். நாம் இதுக்கு மேலே சாப்பிடக்கூடிய ஆன்டிபாடி, ஆன்டிவைரஸ், ஆன்டிசெப்டிக் இப்படி நிறைய மருந்துகள் உள்ளே போட்டிருக்கும் பார்த்தீங்களா? அதெல்லாம் உள்ளே தங்கி பல நோய்கள் உண்டாக்கும். ஆக அதெல்லாம் வெளியேற்றப்பட வேண்டும். உள்ளே போய் அணுவளவே சேர்ந்திருக்கும், அது மனிதனை சாகடிக்கும். ஆக பல விஷம சாந்தி காலங்கள் தேவைப்படலாம். நீங்கள் சுத்தம் செய்துட்டு வந்தீங்கன்னா 2 மாதம் சுத்தமாகும். திடீர்னு நீங்கள் 6 மாதம் ஆகிட்டுனா கூட அந்த உடம்பு இழைச்சிருந்தாலும் கூட அது நடுநிலை பெற்ற உடலாக இருக்கும். நீங்கள் அப்போ நீர் பயிற்சி செஞ்சுட்டே வரும்பொழுது, நீங்கள் 2 செஞ்சுட்டு வரும்பொழுது பழைய விஷயங்கள் அணுவில் மறைந்திருக்கிறது, சதை அணுவில் டிஎன்ஏவில் மறைந்திருக்கிறது, மைட்டோகாண்ட்ரியாவில் மறைந்திருக்கிறது, சைட்டோசால்வ் என்ற அணுவில் மறைந்திருப்பது, உயிர் செல்லில் மறைந்திருப்பதால் அவ்வப்போ வெளியேற்றப்படும். இதற்கு 2-3 விஷம சாந்தி காலம் தேவைப்படலாம். சரியா?
இந்த உடலில் சேர்ந்துவிட்ட பழைய விஷயங்கள் வெளியேற்றப்பட்டவுடன் நம் உடலில் ஏற்கனவே சரிவர வேலை செய்யாமல் இருந்த அனைத்து உறுப்புகளும் வேலை செய்யும். ஏற்கனவே கல்லீரல் வேலை செய்யலை, ஏற்கனவே கணையம் வேலை செய்யலை, ஏற்கனவே மண்ணீரல் வேலை செய்யலை, ஏற்கனவே நுரையீரல் வேலை செய்யலை அப்படிங்கிற நிலையெல்லாம் மீண்டும் அது வேலை செய்ய ஆரம்பித்து விடும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகினால் இந்த விஷம சாந்தி காலத்தை புரிந்து கொண்டு நீங்கள் மேன்மை அடைய வேண்டும். இதற்கான பயிற்சி தமிழகம் எங்கும் 38 மாவட்டத்திலையும் கொண்டு வர்றோம். 38 சித்தர் பள்ளி, 38 குருகுல கல்வி, 38 வெங்கடேச நீர் மருத்துவ பள்ளி, அனைத்தும் ஒரே தலைப்பில் வெங்கடேச குருகுல கல்வி, வெங்கடேச குருகுல கல்வியை உலகெங்கும் கொண்டு வர முயற்சி செய்கின்றோம். அந்த வகையில் நாம் இப்பொழுது தற்பொழுது ஈரோடு மாவட்டம், அடுத்தது திருச்சி மாவட்டம், அடுத்தது திண்டுக்கல் மாவட்டம், அடுத்தது தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், இப்படி பல மாவட்டங்களில் உடனடியாக தொடங்குவதற்கான சூழல் உருவாகி இருக்கிறது. விரைவில் நாம் அனைத்து மாவட்டத்திலும் விரிவு செய்வதற்கான பயிற்சி நாம் நடந்து கொண்டிருக்கிறது. விரைவில் கரூர் மாவட்டம், விரைவில் நாமக்கல் மாவட்டம், இங்கெல்லாம் அந்த குடில் அமைக்கும் பணிக்காக நான் என் மாணவர்களை சந்தித்து பேசியிருக்கிறேன். அவர்கள் விரைந்து செயல்படுவார்கள் என்று கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நாம் இயற்கை மரணத்தை தான் விரும்ப முடியும். நோய் மரணத்தையோ, தற்கொலை மரணத்தையோ, தண்டனை மரணத்தையோ, போர்க்கால மரணத்தையோ நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. நன்றி, வணக்கம்.